அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒரு சிலர்லாம் சாமி வந்து ஆடுவாங்க. அந்த சாமி வந்து ஆடும்போது பார்க்கும்போது நமக்கே ஒரு தெய்வீக தன்மையும் ஒரு பயமும் ஏற்படும். அதே ஒரு சிலர் வந்து சாமி வந்து ஆடும்போது இவன் நடிக்கிறான்டா அப்படின்னு வெளிப்படையாக தெரிகிற அளவுக்கு இருக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. போலியாக சாமி ஆடக்கூடிய நபர்களுடைய பத்து விதமான அறிகுறிகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு சிலருக்கெல்லாம் கடவுள் மீது அளவுக்கு அதிகமான பக்தியும் விசுவாசமும் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சாமி வந்து ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த சாமியின் ரூபமாகவே தான் இருப்பதாக நினைத்து ஆடுவாங்க. இதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் ஒரு சிலர் தனிப்பட்ட ஒரு முறையில் கௌரவத்துக்காகவும் சில ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்காகவும் பணத்தையும் செல்வத்தையும் ஈட்டுவதற்காகவே போலியாக சாமி ஆடுவார்கள். மற்றவங்க கடவுள் மீது வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் தங்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொள்ள போலியாக சாமி ஆடுவார்கள். அந்த பத்து விதமான அறிகுறிகள் அவங்க போலியாகத்தான் சாமி ஆடுறாங்க அப்படின்னு சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். முதல் அறிகுறியாக உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, இறை வழிபாடு செய்து கொண்டு இருக்கும்போது வழக்கமாக சாமி ஆடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த ஒரு தருணத்தில் கடவுள் மீது அதிகமான பக்தியால் சாமி இறங்கி ஆடுபவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு சாமி வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு மெய் சிலிர்க்கும். ஆனால் போலியாக சாமி ஆடக்கூடிய நபர்கள் சாமி ஆடும்போது சுற்றி இருக்கிற நபர்களுக்கு மெய் சிலிர்க்காது, அந்த தெய்வீக உணர்வு ஏற்படாது. இந்த ஒரு அறிகுறி போலியாக சாமி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. இரண்டாவது அறிகுறியாக போலியாக சாமியாடி நடிக்கக்கூடிய நபர்கள் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தின் சாமி ஆடுகிறார்கள் என்றால் அந்த தெய்வத்தின் ஆயுதத்தை எடுத்து சாமி ஆடும்போது போலியாக சாமி ஆடக்கூடிய நபர்களுக்கு அந்த தெய்வம் ஏதாவது ஒரு சிறு கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் இதுபோல் போலியாக சாமி ஆடக்கூடாது அப்படின்னு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தும் வகையில் அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது ஒரு அறிகுறியாக சாமி ஆடுவது என்பது அந்த சாமியின் மீது அளவு கடந்த பக்தியால் அந்த சாமி அவர்கள் மீது இறங்கி ஆடும், அல்லது அந்த சாமியை மனப்பூர்வமாக நினைத்து ஆடுவார்கள். ஆனால் சுய லாபத்துக்காக, சுய ஆசைக்காக, பணத்தையும் செல்வத்தையும் ஈட்டுவதற்காக போலியாக சாமி ஆடக்கூடிய நபர்கள் எந்த ஒரு சாமியை எண்ணி ஆடுகிறார்களோ அந்த சாமியுடைய பாவனைகள், அந்த சாமியுடைய சில அறிகுறிகள் அவங்க சாமி ஆடும்போது தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது ஒரு அறிகுறியாக சாமி ஆடக்கூடிய நபர்கள், அதுவும் உண்மையாக சாமி ஆடக்கூடிய நபர்கள் விபூதி போடாமல், உடுக்கை அடிக்காமல், சாமியுடைய பாடல்கள் உச்சரிக்காமல் சாமி ஆட மாட்டாங்க. ஆனால் போலியாக சாமி ஆடக்கூடிய நபர்கள் முறையாக சாமியை அழைக்காமல் அவங்களாக ஆடுவாங்க. அப்படி விபூதி போடாமல், சாமியுடைய மந்திரங்களை உச்சரிக்காம, குறிப்பிட்ட அந்த தெய்வத்தினுடைய மங்கள வாத்தியங்கள் ஒலிக்காம சாமி ஆடுறாங்க அப்படின்னா அவங்க ஆடக்கூடியது போலியாக சாமி ஆடக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. ஐந்தாவது ஒரு அறிகுறியாக, போலியாக சாமி ஆடக்கூடிய நபர்கள் சாமி ஆடும்போது உடம்பு உடனடியாக களைப்படையும், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையாக சாமி ஆடக்கூடிய நபர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் களைப்படைய மாட்டாங்க. ஆறாவது ஒரு அறிகுறியாக, போலியாக சாமி ஆடக்கூடிய நபர்கள் சாமி ஆடும்போது அவங்களுடைய கவனக்குறைவால் அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பள்ளங்களை விழுந்து அடிபட வாய்ப்புண்டு. கற்பூர தீபங்களில் காலை சுட்டுக்கொள்வதற்கு வாய்ப்புண்டு. இதுபோல் சின்ன சின்ன ஆபத்துகள், விபத்துக்கள் அந்த சாமி அவங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாவது ஒரு அறிகுறியாக, சாமி ஆடும்போது ஒரு சிலர்லாம் உக்கிரத்தில் இருப்பாங்க. அந்த சாமியின் மீது பக்தியால் அதீத சக்தியுடன் இருப்பாங்க. சாதாரண ஒரு மனிதனால் செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாம் அசாதாரணமாக செய்வாங்க. எலுமிச்சம்பழத்தை கடிப்பது, வேப்பிலையை கடித்து சாப்பிடுவது, கற்பூரத்தை ஏற்றி கையில் அவங்களுக்கு தீபாராதனை காட்டுவது, இது போல விஷயங்கள்லாம் அசாதாரணமாக செய்வார்கள். ஆனால் போலியாக சாமி ஆடக்கூடிய நபர்கள் எலுமிச்சம்பழத்தை கடிக்க முடியாது, வேப்பிலையை கடித்து சாப்பிட முடியாது, கற்பூர தீபத்தை கையில் ஏற்றி சாமிக்கு ஆரத்தியாக காட்ட முடியாது. இது போல விஷயங்களை அசாதாரணமாக செய்ய முடியாதவர்கள் அவங்க ஆடுவது போலியான ஒரு சாமி ஆட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. எட்டாவது ஒரு அறிகுறியாக, சாமியின் மீது பக்தியாலும் விசுவாசத்தாலும் சாமி ஆடும்போது அது ஆண் சாமியாக இருந்தாலும் சரி, பெண் சாமியாக இருந்தாலும் சரி, அந்த சாமியின் ரூபமாகவே தன்னை நினைத்து சாமி ஆடுவாங்க. அப்போ அந்த நபர்கள் இரண்டு நபர்களுக்கு மேல் சக்தி படைத்தவர்களாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்கள அடக்கவும் முடியாது, அவங்கள பிடிக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு உக்கிரமாகவும் அந்த அளவுக்கு சக்தி படைத்தவர்களாகவும் அவங்க சாமி ஆடும்போது அந்த உடம்பில் இருக்கும். இதுவே போலியாக சாமி ஆடக்கூடிய நபர்கள் ரொம்ப சக்தி படைத்தவர்களாக நினைத்து சாமி ஆடினாலும் ஒரே ஆள் போய் அவங்கள பிடிச்சா அவங்கள ஈஸியாக அடக்க முடியும். அந்த அளவுக்கு சுலபமான ஒரு முறையிலே அவங்க உடம்புல அந்த சக்தி இருக்கும். அந்த நபர்கள் அந்த ஒரு ஆட்டம் போலியாக சாமி ஆடக்கூடிய ஒரு ஆட்டமாக சொல்லப்படுது. ஒன்பதாவது ஒரு அறிகுறியாக, பொதுவாக இறை வழிபாடுன்னு போது ஒரு சிலருக்கெல்லாம் சாமி வரும். அதுவும் குறிப்பாக குலதெய்வம் வழிபாடு செய்யும் போது அந்த வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு அந்த சாமியினுடைய அருளால் அந்த சாமியே இறங்கி வந்து அவர்கள் சாமி ஆடுவாங்க. அந்த ஒரு சமயத்தில் அந்த பக்தர்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களுக்கு தேவையான வேண்டுதலை வேண்டுவாங்க. குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வீடு, கடன், வேலை, இது போல் பல்வேறு விதமான விஷயங்களை மனம் உருங்கி அந்த சாமி ஆடக்கூடிய நபர்களிடம் வேண்டி கேட்பாங்க. அவர்கள் சொல்வது அவங்க வணங்கக்கூடிய குலதெய்வம் வாயிலாகவே அதன் ரூபமாகவே சொல்வதாக அவங்க நினைப்பாங்க. அப்படி சாமி ஆடக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய வாக்கும் அப்படியே பலிக்கும். அப்படி சாமி ஆடக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய வாக்கு பளிச்சிச்சு அப்படின்னா அவங்க ஆடக்கூடிய ஆட்டம் உண்மையான சாமி ஆட்டம், சாமி வந்து ஆடுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் போலியாக சாமி ஆடக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய வாக்கும் பலிக்காது, அவங்க சொல்லக்கூடிய விஷயமும் சரியாக இருக்காது. இதுபோல நபர்கள் ஆடக்கூடிய ஆட்டம் போலியாக சாமி ஆடக்கூடிய ஆட்டமாக சொல்லப்படுது. பத்தாவது ஒரு அறிகுறியாக சாமி வந்து ஆடக்கூடிய நபர்களிடம் மற்றவங்க ஆசீர்வாதம் வாங்குவது வழக்கம். ஏன்னா அந்த சாமியே வந்து ஆடுவதால் அந்த சாமியிடமே ஆசீர்வாதம் வாங்குவதற்கு சமம் அப்படின்னு எண்ணி அந்த சாமி ஆடக்கூடிய நபர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. சாமி ஆடக்கூடிய நபர்கள் சிறுவர்களுக்கும் வரும், பெரியவர்களுக்கும் வரும். ஆனால் ஆசீர்வாதம் வாங்கும்போது பெரியவங்க சிறியவங்க அப்படின்னு பேதம் இல்லாமல் அனைவரும் சாமி ஆடக்கூடிய நபர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. உண்மையாக சாமி வந்து ஆடுபவர்கள் தன் காலில் விழக்கூடிய அனைவரையும் தன் பெற்ற குழந்தைகளாக நினைத்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. போலியாக சாமி வந்து ஆடுபவர்கள் காலில் பெரியவங்க வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க உடம்பில் சற்று கூச்சமும் சிறிது நடுக்கமும் ஏற்படும். ஏன் அப்படின்னா அவங்க சற்று சுயநலத்தோடு தான் சாமி ஆடுவார்கள். அப்போ சுய அறிவு கொஞ்சம் இருப்பதால் பெரியவங்க வந்து காலில் விழும்போது சற்று கூச்சமும் நடுக்கம் ஏற்படும். இந்த ஒரு நிகழ்வு அவங்க போலியாகத்தான் சாமி ஆடுகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. சாமி ஆடுவது என்பது கடவுள் மீது அளவுக்கு அதிகமான பக்தியாலும் விசுவாசத்தாலும் வெளிப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் ஒரு சிலர் மற்றவங்களுடைய பக்தியையும் விசுவாசத்தையும் வைத்துக்கொண்டு தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக சாமி வந்து ஆடுவது போல நடிப்பது என்பது மிகவும் தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.